வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறளை கண்டு தெளிவடையப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட valluvar நமக்கு வகுத்தமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறளை கண்டு தெளிவடைவோம். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒருவர் ஒரு சொல்லை சொல்வதற்கு முன்பாக அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இல்லாதவாறு அறிந்து ஒரு சொல்லை சொல்ல வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒருவர் ஒரு சொல்லை சொல்வதற்கு முன்பாக அச்சொல்லை வெல்லக்கூடிய பிற சொற்கள் ஏதும் இல்லாதவாறு அறிந்து அச்சொல்லை சொல்ல வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, ஒரு சொல் சொன்னாலும் கூட அச்சொல் வெற்றி சொல்லாக இருக்க வேண்டும். அதற்கு நிகரான சொல் வேறு ஏதும் உலகத்தில் இருக்கக்கூடாது என்ற பொருளை இந்த குறட்பா நமக்கு தெரிவிக்கிறது. ஆம் தோழர்களே, valluvarஇன் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி.